திராவிட சூரியன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் KN Arun Nehru.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். பாஜக கூட்டணியில் இணைந்த sarath kumar பேச்சுவார்த்தையில என்ன நடந்தது, அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? அதிமுக தே.மு.தி.க இதுல தேமுதிகவுடைய எதிர்பார்ப்பு என்ன, இதற்கு எடப்பாடி அவர் சொன்ன பதில் என்ன, முக்கியமா தே.மு.தி.க எதிர்பார்க்கின்ற அந்த தொகுதிகள் என்ன, அதுல யார் மிக முக்கியமான வேட்பாளராக களமிறங்க போகிறார்கள், அதே நேரத்துல எடப்பாடிக்கு சின்னதா ஒரு அப்செட் இருக்கு அப்படின்னு தகவல் என்னவா இருக்கும்? இங்க பாஜகவில் எடுத்துக்கிட்டோம்னா டாப் லெவல் லீடர்ஸ்க்கு இடையே சில பல மோதல்கள் வெளிப்பட்டிருக்கு. அதுல மிக முக்கியமாக tamilisai soundararajan டீம், நயினார் நாகேந்திரன் டீம், இதற்கிடையில sarath kumar அவருடைய டீமும் இணைந்திருக்கு இந்த மோதல்ல அப்படிங்கிறாங்க. என்னவா இருக்கும்? இதற்கடுத்து புதுச்சேரியில சிறுமிக்கு நடந்த அந்த கொடூரங்க ஈரக்குலையே நடுங்க வச்சிருச்சு இல்லையா? குறிப்பாக போதை பழக்கம், இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதிரான அந்த கொடூரங்கள், இதற்கு எதிராக ஒரு புதிய போரை தொடங்கியிருக்காங்க புதுச்சேரி வாசிகள். என்ன நடந்தது, அதனுடைய முழுமையான பின்னணி இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பிரேமலதா விஜயகாந்துக்கு இருக்கும் நெருக்கடி பயன்படுத்தி கொள்ள பார்க்கும் எடப்பாடி, எதிர்பார்ப்பு என்ன, பின்னணிகள்? கடந்த வாரத்துல அதிகாரப்பூர்வமாக அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களான திரு SP Velumani, திரு தங்கமணி உள்ளிட்ட டீம், இந்த பக்கம் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுடைய டீமோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க இல்லையா? அதுல சுமூகமான உடன்பாடு ஏற்படல, ஆனாலும் அடுத்த கட்டமாக குழு அமைத்து பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இந்த நிலையில மீண்டும் பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்க. இங்க திரு LK Sudhish, திரு இளங்கோவன், திரு பார்த்தசாரதி இவங்கெல்லாம் தே.மு.தி.க டீம்ல இருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அதிமுகவுடைய அந்த பேச்சுவார்த்தை குழுவுல முன்னாள் அமைச்சர்களான திரு KP Munusamy உள்ளிட்டோர் அவங்களுடைய டீம் இருந்தாங்க. தேமுதிகவினர் வந்துட்டு இங்க அதிமுகவுடைய அலுவலகத்துக்கும் வந்திருந்தாங்க நேற்றைக்கு மார்ச் 6ஆம் தேதி. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த பேச்சுவார்த்தை நீண்டதுங்க. அந்த தொடக்கத்துல சொன்ன மாதிரி தான் 8, 7, 5 அப்படியே போயிட்டு இருந்தது. அட்லாஸ்ட் 4 தொகுதிகள் ஓகே தேமுதிகவுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. இதுல தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கடந்த 2011 சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் அரசியல் கட்சி அப்படிங்கிற அந்தஸ்து தேமுதிகவுக்கு கிடைச்சதுங்க. அப்ப எதிர்கட்சி தலைவராகவே மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவரு ஆனார் இல்லையா? அதன் பிற்பாடு பார்த்தோம்னா நடந்த தேர்தல்கள்ல தே.மு.தி.க மோசமான ஒரு தோல்வியை தான் சந்திச்சது. இதனால சீக்கிரமே அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை தே.மு.தி.க இழக்க வாய்ப்புகள் இருக்குங்க. சோ இதை தடுக்கணும் அப்படின்னா அதற்கு சரியான வெற்றி வேணும். இன்றைக்கு தே.மு.தி.க இருக்கிற நிலையில தனித்தெல்லாம் களமாட முடியாது. அதே போல இங்க அதிமுகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறதால ஏற்கனவே அதிமுக கூட்டணியில தே.மு.தி.க ஒரு வலிமையான வெற்றியும் பெற்று இருக்கிறதால அதிமுக கூட்டணி தான் சரி அப்படின்னு மேல்மட்ட தலைவர்கள் பேசி முடிவெடுத்தாங்க. அந்த வகையில தான் அதிமுகவோடு நெருக்கமாகவும் வந்திருக்கு தே.மு.தி.க.
பேச்சுவார்த்தையில 4 அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஓகேங்கிற மனநிலைக்கும் தேமுதிகவும் வந்திருக்காங்க. இங்க தேமுதிகவுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிங்கிற அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்ள தேவை இருக்கு இல்லையா, அதை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் பயன்படுத்தி கொள்ளவும், சாதகமா பயன்படுத்தி கொள்ளவும் நினைச்சுக்கிட்டாரு. ஏன் அப்படின்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் வலிமையான ஒரு கூட்டணி வேணும் அப்படின்னா தான் திமுகவுக்கு எதிராக சில முக்கியமான தொகுதிகளையாவது வெற்றி பெற முடியும். அதே நேரத்துல நிறைய தொகுதிகளை வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் பாஜக பக்கத்துல இருந்தும் எதிர்காலத்துல எந்த விதமான ஆபத்தும் வராது. சோ இந்த இரட்டை ஆபத்துகள் இருக்கு இல்லையா, இதை தவிர்க்க பலமான கூட்டணியை அதிமுக எதிர்பார்த்தது. குறிப்பாக விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அந்த அனுதாபம், அப்புறம் பரவலாக 234 தொகுதிகள்லையும் தேமுதிகவுக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்குகள், இவை எல்லாமே கடைசி நேரத்துல கை கொடுக்கும் அப்படின்னு எடப்பாடி கணக்கு போடுறாரு. ஏன்னா முந்தைய தேர்தல்கள்ல வெற்றி பறிபோனது பெரும்பாலான தொகுதிகளில் சொற்ப வாக்குகள்ல தான். ஸோ அந்த கொஞ்ச வாக்குகள் கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது எடப்பாடியுடைய கணக்கு. ஸோ இதுதான் இந்த ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணிருக்குங்க. இதுல பார்த்தோம்னா தேமுதிகவுக்கு கள்ளக்குறிச்சி, விருதுநகர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட ஒரு 7-8 தொகுதிகளுடைய பட்டியலை கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து எங்களுக்கு 4 தொகுதிகள் வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதே நேரத்தில் அதிமுக பொறுத்த வரைக்கும் முந்தைய தேர்தலில் ஒதுக்கப்பட்ட வடசென்னை, கள்ளக்குறிச்சி, திருச்சி, விருதுநகர் இந்த 4 தொகுதிகளையே ஒதுக்கலாம் அப்படிங்கிறது அதிமுகவுடைய ஒரு மனநிலையா இருக்கு. ஆனா தேமுதிக பொறுத்த வரைக்கும் போன முறையே வடசென்னையில சேலத்தை சேர்ந்த அழகாபுரம் திரு மோகன்ராஜ் அவரை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. வடசென்னைக்கு வேட்பாளருங்கிறது இங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல வந்துட்டு கிடைக்கல. அதனால இந்த முறை வடசென்னை வேணாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை தேமுதிகவுக்கும் இருக்குங்க. ஸோ அடுத்த கட்டமாக தொகுதி உடன்பாடு சம்பந்தமாகத்தான் பேச்சுவார்த்தை ஓடும் அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியிலையும் இருக்கக்கூடிய இந்த குழுவோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். விஜயகாந்த் டீமிடம் சக்சஸ், சரத்குமாருடன் ஃபெயிலியர், பாஜகவிடம் கோட்டை விட்ட மணியான முன்னாள் அமைச்சர்கள். என்ன நடந்தது? சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவரான திரு sarath kumar அவரு நாங்க பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. சரி, என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சு பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சர்களான திரு SP Velumani, திரு தங்கமணி உள்ளிட்ட டீம் வந்துட்டு தொடர்ந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே வந்து sarath kumar அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க, கூட்டணிக்கு வாங்க அப்படின்ட்டு. அதுல உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. இந்த பக்கம் வந்துட்டா நிச்சயமா ஒரு நல்லது நடக்கும், ஃபியூச்சரும் இருக்கு, சட்டமன்ற தேர்தல்லையும் வந்துட்டு பாசிட்டிவான தொகுதிகளை நாங்க கொடுக்கிறோம் அப்படிங்கிற ரீதியில இங்க இருந்து பேசப்பட்டிருக்குங்க. இதுல அதிமுகவுடைய டீமை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்துட்டு திருநெல்வேலியை எதிர்பார்த்து நீங்க களமாடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க தூத்துக்குடியில போய் போட்டியிட்டா சிறப்பா இருக்கும், டஃப் ஃபைட் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் வந்துட்டு அண்ணன் வந்து ஃபீல் பண்றாரு அப்படின்னு இந்த கருத்துக்களை வந்துட்டு பகிர்ந்திருக்காங்க. தூத்துக்குடியில போனோம்னா சிட்டிங் எம்பியான திருமதி கனிமொழி அவங்க வந்துட்டு அங்க டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. ஸோ அவங்கள வீழ்த்தணும் அப்படின்னு இந்த திட்டத்தை பகிர்ந்திருக்காங்க. ஆனா இதை வந்துட்டு sarath kumar அவர்களுடைய டீம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஏற்கனவே திருநெல்வேலிலாம் வேலை பார்த்துருக்காங்க இல்லையா, அதனால அப்படியே இருந்திருக்காங்க. இந்த இடத்தை தான் சென்ட்ரல் மினிஸ்டர் திரு எல் முருகன் மற்றும் பாஜகவுடைய டீம் அப்படியே பிடிச்சிக்கிட்டாங்க. இது யார் பிரதமர் அப்படின்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். அந்த நேரத்துல தேசிய சிந்தனை உள்ளவர் நீங்க, தேசிய பற்று கொண்டவர், உங்களை போன்றவர் பாஜகவில் இணையும் பொழுது அது கூடுதலாக பாஜகவுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும், உங்களுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம கருத்து கணிப்புகள் மூன்றாவதாக பாஜக தான் வரும் அப்படின்னு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதனால பாஜகவோடு இணையும் பொழுது வேறு விதமான பெனிஃபிட்ஸும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து பேசப்பட அட் லாஸ்ட் ஓகே சொல்லிவிட்டார் sarath kumar. அப்படியாகத்தான் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டது அப்படிங்கிறாங்க இந்த முழுமையான பின்னணி அறிந்த இந்த மூன்று கட்சிகளையும் சார்ந்த சீனியர் தலைவர்கள். கூட்டணி மிஸ் ஆகும் கட்சிகள், இது என் இமேஜ் சம்பந்தப்பட்டதாச்சே. அப்செட்டில் எடப்பாடி ஆளுங்கட்சிக்கு எதிராக பெரும்பாலான கட்சிகளை தன்னுடைய கூட்டணியில சேர்த்து கொள்வது தன்னுடைய தலைமைத்துவத்தை நிரூபிக்கக்கூடியது போன்ற ஒன்றுங்க. அது இமேஜ் சம்பந்தப்பட்டது, ஆளுமை சம்பந்தப்பட்டது. அதாவது ஆளும் திமுக மத்தியில ஆளுகின்ற பாஜகவுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய வலிமையான எதிர்கட்சியான அதிமுகவில் ஏனைய கட்சிகள்லாம் வந்து சேர்ந்தா அப்ப எடப்பாடி அவருக்கு சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டையும் எதிர்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு இந்த தலைவர்கள்லாம் ஒரு சான்று கொடுக்கிற மாதிரி, அதாவது பலமான கேப்டனோட தானே சிறப்பான பிளேயர்ஸ் எல்லாம் வந்துட்டு சேருவாங்க. அப்ப இந்த கேப்டனை ஏனைய கட்சிகள் நம்பவில்லையா, இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இதுதான் எடப்பாடி அவர்களை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்பாக கூட்டணி கட்சிகளை அந்த தலைவர்களை வெற்றி பெற்று தன் பக்கம் கொண்டு வந்து நிறுத்துவது தன்னை ஒரு சூப்பர் தலைவராகவும் முன்னிறுத்தும் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஆனா அது எதிர்பார்த்த அளவுக்கு வாய்ப்பை கொடுக்கல, சக்சஸை கொடுக்கல அப்படிங்கிறதான் அவங்களுடைய வேதனைக்கான காரணம். லேட்டஸ்ட் உதாரணம் திரு sarath kumar அவரு பாஜக கூட்டணியில இணைந்தது. ஆனாலும் ஆளுங்கட்சியை எதிர்த்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை பரப்புரையில பேசி நிச்சயமாக கணிசமான தொகுதிகளை வெற்றி பெற முடியும், நம்மளை நம்பி களத்துல இறங்குவோம் அப்படின்னு எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, நிச்சயமா நாங்க வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மேற்கு மண்டலத்து சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். திருநெல்வேலி குஸ்தி முட்டிக்கொள்ளும் tamilisai நயினார் நாகேந்திரன், புதிதாக சேர்ந்த sarath kumar. வேட்பாளராக களத்துல இறங்கி எதிர்கட்சிகளோடு போட்டி போறது ஒரு வகைன்னா, தொகுதியை பெறணும் அப்படின்னு உட்கட்சிக்குள்ளாரே நடக்கிற போட்டி அந்த தேர்தலை விட அனல் வீசிக்கிட்டு இருக்குங்க. குறிப்பா பாஜகக்குள்ளார, அதுலயும் மிக முக்கியமாக பார்த்தோம்னா திருநெல்வேலி தொகுதி. அந்த தொகுதியை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆளுநரான திருமதி tamilisai soundararajan. திருநெல்வேலியில களமாடி தன்னுடைய அரசியல் ரீஎன்ட்ரியை வந்துட்டு உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதா அவங்க டீமுடைய ஒரு எண்ணமா இருக்கு. அதை ஒட்டி சில பல காய் நகர்த்தல்களை செய்த வண்ணம் இருக்காங்க. அதே நேரத்துல அங்க சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவருமே திருநெல்வேலி தொகுதியை வந்துட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க டீமை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து லோக்கல் அரசியல் செய்யறதை விட தேசிய அரசியல் பக்கம் போனா சிறப்பா இருக்கும் அப்படின்னு அவங்க வந்துட்டு காய் நகர்த்தல்களை செய்த வண்ணம் இருக்காங்க. குறிப்பாக பிரதமருடைய பொதுக்கூட்டம் நடந்தது இல்லையா, அதுல மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை வந்துட்டு கூட்டி பிரதமர்கிட்டயே வந்துட்டு ஸ்கோர் செய்து விட்டார்கள் நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய டீமு. இதன் மூலமா tamilisai அவங்களுடைய ஆசைக்கு வந்துட்டு முட்டுக்கட்டையும் போட்டிருக்காங்க. பெஸ்ட் கேண்டிடேட் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவராக தான் இருக்க முடியும் அப்படின்னும் பேசியிருக்காங்க. இதுல லோக்கல்ல tamilisai க்கு எதிராகவும் சில டீம்கள் இருக்கிறதால அவங்க இங்க சவுத்து பக்கம் வரதையும் தமிழ்நாடு பக்கம் வரதையும் பெரும்பாலான பாஜக ஆட்கள் வந்துட்டு விரும்ப கிடையாது புள்ளிகள். அதனாலேயும் நயினார் அவர்களுக்கு சப்போர்ட் செய்தும் நீங்க டெல்லி அரசியலுக்கு போனா சூப்பரா இருக்குன்னு சொல்லியும் தங்களுடைய கேமையும் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் புள்ளிகள். இப்படி ரெண்டு பேருக்கிடையே பெரும் போரே நடந்துட்டு இருக்கிற நேரத்துல தான் நானும் களத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு குதித்திருக்கிறார் சமத்துவ மக்கள் கட்சியுடைய தலைவரான திரு sarath kumar. பாஜக கூட்டணியில இணைஞ்சிட்டாரு. திருநெல்வேலி தொகுதியை வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. இல்லைங்க, திருநெல்வேலி நாங்களே எடுத்துக்கலாமா அப்படின்னு தோணுது, நீங்க வேணா தூத்துக்குடி பக்கம் போலாமே அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்லப்பட, என்னது இதைத்தாங்க அதிமுகவில் சொன்னாங்க, அதனால தாங்க அங்க வேணான்னு சொல்லி பாஜகவுக்கு நாங்க எஸ் சொல்லி டிக் அடிச்சோம், நீங்களும் இப்படி சொல்லலாமா அப்படின்னு sarath kumar அவங்களுடைய டீமுக்கு வேதனை. அதே நேரத்தில் இங்க திருநெல்வேலியில மாநாடெல்லாம் நடத்தியிருக்கோம், இங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி இருந்தே வேலையெல்லாம் செய்ய தொடங்கியாச்சு, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க பாஸ் அப்படிங்கிற ரீதியில சமத்துவ மக்கள் கட்சியுடைய டீம் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க பாஜக கிட்ட. ஸோ இப்படி ஒரு மும்முனை குஸ்தியே திருநெல்வேலியில அரங்கேறி கொண்டிருக்குங்க. தொகுதியை பெற்று அதுக்கப்புறம் எதிர்த்து நின்று வெற்றி பெறத்துக்குள்ளார போதும் போதும்னு ஆகிடும் போல. புலம்பல் சத்தம் அனைவரிடமும் கேட்டுக்கொண்டிருக்கு. போதை புழக்கம், பாலியல் வன்கொடுமை, சிறுமிக்கு நடந்த கொடூரம், புதுச்சேரி போர். கடந்த 2 நாட்களாக ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய ஈர நெஞ்சமுடைய அனைவரையுமே என்னப்பா இப்படி ஆகிடுச்சே அப்படின்னு பதற வச்சிருக்கு புதுச்சேரியில ஒரு சிறுமிக்கு நடந்த கொடூரம்ங்க. புதுச்சேரியில முக்கியமான பகுதி சோலை நகர். அங்க அம்பேத்கர் தெரு, கண்ணதாசன் தெரு ரெண்டுக்கும் இடையில ஒரு சாக்கடை இருக்குங்க. அந்த சாக்கடையில இருந்து துர்நாற்றம் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு போய் பாக்குறப்ப அங்க ஒரு மூட்டை மிதந்துகிட்டு இருக்குங்க. அந்த மூட்டையை பிரிச்சு பார்த்தா அப்படி பதறி போனாங்க. ஈர குலையை நடுநடுங்க வைக்கக்கூடிய காட்சி. ஒரு போர்வை சுத்தப்பட்டு, வேட்டி சுத்தப்பட்டு, கை கால் கட்டப்பட்ட நிலையில ஒரு சிறுமி இறந்திருக்காங்க. புதுச்சேரியில அந்த சிறுமிக்கு நடந்த விஷயம்தான் ஒட்டுமொத்தமாக எல்லோரையும் உலுக்கி எடுத்திருக்கு. அந்த குழந்தைக்கு நடந்த கொடூரத்துக்கு எதிராக ஒட்டுமொத்தமான புதுச்சேரி மக்களும் கிளர்ந்து எழுந்திருக்காங்க.
தொடர்ந்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் அப்படின்னு புதுச்சேரியை ஸ்தம்பிக்க செஞ்சிருக்காங்க. என்ன நடந்தது அந்த குழந்தைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 2 கொடூரமானவர்கள் பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த குழந்தைய கொன்னு இருக்காங்க. அதுல விவேகானந்தன் என்கிற ஒரு முதியவர், அப்புறம் 19 வயது நிரம்பிய கருணாஸ் அப்படிங்கிற ஒரு நபர், இந்த 2 பேரும் தான் அந்த சிறுமியை அழைச்சிட்டு போயிட்டு பாலியல் ரீதியாக அந்த குழந்தையை துன்புறுத்தி அதுக்கப்புறம் வெளியில தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு கொலையும் செஞ்சிருக்காங்க. யாருக்கும் தெரியாம இருக்கணும் அப்படின்ட்டு இப்படி சாக்கடையிலையும் வீசியிருக்காங்க. இதுல எவ்வளவு மோசம் அப்படின்னா, ஊரே தேடுற மாதிரி அந்த கருணாசை அவனும் சேர்ந்து தேடி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவன் தான் வந்துட்டு இந்த கொடூரத்தை செஞ்சிருக்கானே தெரிய வந்திருக்கு அப்படின்னு பொதுமக்கள்லாம் குமுறிட்டு இருக்காங்க. ஆத்திரம் தீராம அவங்க வந்துட்டு நீதி வேண்டும் நீதி வேண்டும் அப்படின்னு நேற்றைக்கு மார்ச் 6ஆம் தேதி மிகப்பெரிய அளவுல போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. இதுல இந்த 2 பேரையுமே காவல்துறை வந்துட்டு கைது செஞ்சிருக்கு. 2 பேருமே அங்க காவல்துறை கிட்ட மாறி மாறி அவர் தான் தப்பு செஞ்சார், இவர் தான் தப்பு செஞ்சாரு அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருப்பதாகவும் அங்கிருந்து தகவல்கள் வந்திருக்குங்க. அதே நேரத்துல பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அந்த கருணாஸ் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு ஆளு. இங்க புதுச்சேரியில எக்கச்சக்கமா போதை புழக்கம் இருந்துட்டு இருக்கு. அந்த போதை புழக்கமும் சேர்ந்துதான் ஒரு குழந்தையை இந்த அளவுக்கு சீரழிச்சிருக்கு. இந்த போதை பழக்கத்துக்கு, போதை புழக்கத்துக்கு, இந்த நடமாட்டத்துக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்த மரணம் இந்த போதைக்கு ஒட்டுமொத்தமாக முடிவு கட்டணும், அது வரைக்கும் நாங்க எழுந்து போக மாட்டோம் அப்படின்னு ஆக்ரோஷமாக தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. இதுல ஆளுநர் திருமதி tamilisai soundararajan அந்த 9 வயது சிறுமி அவங்கள பார்க்கறதுக்காக அந்த மரியாதை செலுத்துவதற்காக அவங்க போனப்ப அவங்களையும் பொதுமக்கள் வந்துட்டு உள்ளே விடல. நீதி வேணும் நீதி வேணும், எல்லாருமே சரியில்லை அப்படின்னு எதிராக முழக்கங்களை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் நானுமே ஒரு தாய் தான், அந்த மனநிலையோடு தான் நானும் வந்திருக்கேன், நிச்சயமாக விரைவில் வந்துட்டு நீதி கிடைக்க நாங்கள் வந்து முயற்சி செய்வோம், கிடைக்குங்க நம்புங்க அப்படின்னு அவங்களும் உறுதி கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில இன்றைக்கு மார்ச் 7ஆம் தேதி அந்த சிறுமியுடைய உடல் வந்துட்டு அவங்க பயன்படுத்திய பொம்மைகள், அவங்களுடைய உடைகள், இப்படி பிடித்தமான விஷயங்கள் எல்லாவற்றையும் இணைத்து நல்லடக்கமும் செய்யப்பட்டிருக்குங்க. இதுல மிக முக்கியமாக இந்தியாவில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கு இல்லையா, அது கடந்த 2021 பார்த்தோம்னா அந்த புள்ளி விவரங்களை அப்படியே வாசிக்கிறேன். 1,49,404 இருந்ததுங்க. அதே நேரத்தில் 2022 1,62,449 அது அதிகரிச்சிருக்கு, அதிர்ச்சியை கூட்டியிருக்கு. தேசிய குற்ற ஆவண காப்பகம் இந்த அறிக்கையும் வெளியிட்டிருக்கு. இந்த 1,62,449 குற்ற வழக்குகள்ல 39.7 விழுக்காடு வழக்குகள் போக்சோ வழக்குகள் அப்படிங்கிறது முக்கியமானது. நாளிதழ்களில் இப்படியாக இணைய இதழ்கள்ல இப்படியான செய்திகள்லாம் வந்திருக்கு. இதைத்தான் அந்த போராட்ட களத்துல இருந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள், இளம் பட்டாளம் எல்லோருமே இந்த மாதிரியான புள்ளி விவரங்களை பதிவு செய்து நம்ம நாடு எங்கெங்க போயிட்டு இருக்கு, இதை தடுக்கணுமா இல்லையா ஒரு அரசாங்கம் அப்படின்னு ஆவேசத்தோடு நீதிக்கான குரல்களையும் ஓங்கி ஒலித்தபடி இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா இன்றைக்கு புழக்கத்துல இருக்கக்கூடிய போதையால நம்முடைய எதிர்கால சந்ததியே, எதிர்கால சமுதாயமே மிகப்பெரிய ஆபத்துலையும் இருந்துட்டு இருக்கு. இதை தடுக்க வேண்டிய கடமை முதல்ல அரசாங்கங்களுக்கு இருக்கு. அந்த சிறுமிக்கு உண்மையான நீதி வேணும் அப்படின்னா குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதை கடந்து எதிர்காலத்தில் இப்படி ஒரு குற்றங்கள் நடக்காத மாதிரியான ஒரு சூழலை தற்போதே அமைச்சு தரணும், அதற்கு உத்தரவாதம் கொடுக்கணும். இதுதான் அந்த குழந்தையுடைய எதிர்பார்ப்பாக நிச்சயமா இருக்குங்க. இதுல முக்கியமான ஒன்று, மார்ச் 8 சர்வதேச உழைக்கும் மகளிர் தினம், பெண்கள் தினம் கொண்டாடக்கூடிய நேரத்துல தான் இப்படியான கொடூரங்கள் நம்முடைய முகத்துல அரைந்து கொண்டிருக்கு. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக, சுதந்திரத்திலேயே மிகப்பெரிய சுதந்திரம் பெண்களுக்கான சுதந்திரம். பெண் விடுதலை இல்லாம மக்களுடைய விடுதலை கிடையாது, ஒரு தேசத்துடைய விடுதலை கிடையாது அப்படிங்கிறாங்க. பெண்களுக்காக, பெண் விடுதலைக்காக களமாடிய மாபெரும் இடதுசாரி போராளியான கிளாரா ஜெட்கின் அவர்கள். இன்னைக்கு மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம்லாம் கொண்டாடுறோம் இல்லையா? அப்படியான உரிமை கிடைத்ததற்கெல்லாம் அன்றைக்கு பெண்கள் மிகப்பெரிய அளவுல கிளர்ந்தெழுந்து போராடியது தான். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் சர்வதேச உழைக்கும் பெண்கள் தினமும் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. அவங்களுடைய போராட்டத்தின் விளைவாக மார்ச் 8ஆம் தேதி உழைக்கும் பெண்கள் தினம். ஸோ அந்த சிந்தனைகளை நெஞ்சில் ஏந்துவோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
40ஐயும் நம் வசமாக்குவோம், இந்த நாட்டையே ஸ்டாலினிசம் ஆக்குவோம் என்று அன்புடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிற்கு தன் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார் திருச்சி மாவட்ட திமுகவின் KN Arun Nehru.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.